வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி எதையாவது புதிதாக கற்றுக்கொள்வது நமது உடல் மன ஆரோக்கியத்திற்கு தேவை என்கிற குறிக்கோளில் இப்போ நம்ம புதுசாக பார்க்க போகிறது ஹோமோசேபியன் என்ன சொன்னால் என்னன்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இது மனிதன்னு சொல்லக்கூடிய மனிதனோட விஞ்ஞான பெயர். அனிமல்னு சொல்கிற மாதிரி, கேட்டல்னு சொல்கிற மாதிரி ஹோமோசேபியன்னா மனிதனை குறிக்கும் சொல், விஞ்ஞான பெயர் இது. அப்படின்னா இது வந்து ஆண்களும் பெண்கள் ரெண்டு மனிதனில் ரெண்டு இருக்குதே, ரெண்டு பேருக்கும் பொருந்துமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா, ஆமாம், ரெண்டு பேருக்கும் பொருந்தும். ரொம்ப நுணுக்கமாக பார்த்தோம்னா இன்று அந்த வார்த்தை இரண்டு பேருக்குமே பொருந்தாதோ என்று கூட ஒரு சந்தேகம் வருகிறது. ஏன்னா ஹோமோசேபியன் என்றால் புத்திசாலியான மனிதன் என்று அர்த்தம். இப்போ ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் டவுட் வருது இல்லையா, இவங்க யார் புத்திசாலின்ட்டு. ஸோ அப்போ புத்திசாலிங்கிற மனிதனை குறிக்கிற சொல்ல தான் ஹோமோசேபியன். இது மனித இயல் ஆராய்ச்சின்னு சொல்லக்கூடிய ஆந்த்ரோபாலஜின்னு சொல்கிறாங்க. அதில் வரக்கூடிய வார்த்தை தான் இந்த ஹோமோசேபியன். அதில் மேன் என்பது கூட MAN, மேன்ங்கிறது கூட இருபாலாருக்கும் பொருந்தும் சொல்கிறாங்க. ஏன்னா mankind சொன்னால் அது மனித குலம்னு எடுத்துக்கலாம். அதில் ஆண்களும் உண்டு, பெண்களும் உண்டு. அதனால் இந்த மாதிரி சிறு வார்த்தைகள் தான் ஹோமோசேபியன்கிறது. அப்படின்னா என்னன்னு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் கூட கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி. ஏன்னா இந்த ஆந்த்ரோபாலஜி என்ன, அது என்னன்னு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இதெல்லாம் சின்ன வயசுலேயே பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா வாழ்வில் கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்க. வாழ்க வளமுடன். அவங்களோட சிந்திக்கும் திறன் மேம்படும், அவங்களோட கேள்வி கேட்கும் திறன் மேம்படும். வாழ்க வளமுடன்.